Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
ஆராதனை. இப்போ நம்ம இங்கே உட்கார்ந்திருப்பது எல்லாமே ஆராதனை தான். கடவுளை சார்ந்திருப்பது தான் உண்மையான ஆராதனை. நம்ம பலத்தையும் நம்ம ஆசையும் கடவுளுக்கு விட்டு கொடுப்போம், அதான் ஆராதனை. நிறைய சத்தம் போட்டு ஸ்துதிப்பது அது இல்லை. இந்த நம்ம ஸ்துதிக்கும் போது கடவுளிடம் நம்மளையே விட்டு கொடுக்குறோம், நம்ம சிந்தைகளை எல்லாம் விட்டு கொடுக்குறோம். எப்போதும் அது தெரியணும். நீங்கள் இது எதுக்காக நீங்கள் இங்கே வந்திருக்கிறீங்கன்னு கேட்டால், கடவுள் உங்களை இங்கே அழைத்திருந்தால் கடவுள் எல்லாருக்கும் ஒரு வாய்ப்பை கொடுப்பார். கடவுளுக்கு ஆசை என்ன? இங்கே வந்து உங்களுக்கு வீடு கொடுக்கணும், அதெல்லாம் நீங்கள் இங்கே வர வேண்டிய தேவையில்லை. நீங்கள் சர்ச்சு கூட போக வேண்டிய தேவையில்லை. உங்கள் கடன் தீரணும், அதே போல் உங்கள் பிரச்சனைகள் தீரணும், இந்த உலகத்தில் உள்ள பிரச்சனை தீரணும்னா அது கடவுளெல்லாம் கொடுப்பார். அது ஏன்னா உங்களுக்கு வீடு கொடுக்கறதுக்கும் உங்கள் பொண்ணு கல்யாணத்துக்கு பையன் கல்யாணத்துக்காக கடவுள் நற்கருணையாகவில்லை. Praise the Lord. அதே போல் உங்கள் குடும்ப பிரச்சனையை தீர்க்கிறதுக்கும் கடவுள் நற்கருணையாகவில்லை. உங்கள் கடனை தீர்க்கிறதுக்கு கடவுள் நற்கருணையாகவில்லை. படைத்த கடவுள் நற்கருணையானது எதுக்காக? நமக்கெல்லாம் நித்திய வாழ்வு தந்து நம்மளோடு வாழ்வதற்காக, நித்தியமான மகிழ்ச்சி உங்களுக்கு தருவதற்காக, நித்தியமான அமைதி தருவதற்காக. அதெல்லாம் இருக்கான்னு பாருங்கள். அது இல்லாமல் இப்போ நான் என் பையன்கிட்ட சொல்லிட்டு போகிறேன், உனக்கு உணவு வாங்கணுன்னா இந்த அலமாரியில் என்கிட்ட ஒரு 5 அலமாரி இருக்குது. அதில் 4வது அலமாரியில் நான் பணம் வச்சுருக்கேன், 5 சாவியும் இருக்குது அவன்கிட்ட. அதிலிருந்து பணம் எடுத்து நீ வாங்கி சாப்பிடுன்னு சொல்லும்போது அந்த 4வது அலமாரியை தவிர பாக்கி 4 அலமாரியும் அவன் தேடினா அவனுக்கு கிடைக்குமா உணவு? ஆனால் அங்கே பணம் இல்லாமையா இருக்குது, நிறைஞ்சிருக்கு. ஆனால் என்ன ஆகுது? அதை தவிர வேறு இடத்துல தேடும்போது என்ன ஆகுது? பட்னி தான் கிடக்கணும். Praise the Lord. நமக்கெல்லாம் பிரச்சனை என்னென்னா மகிழ்ச்சி இல்லாத நிலை, அமைதி இல்லாத நிலை. அது இந்த உலகத்தில் 100,000 இடத்துல நம்ம தேடுறோம். மனைவியிடம் தேடுறாங்க கணவர், கணவரிடம் தேடுறாங்க மனைவி, குழந்தைகளிடம் தேடுறாங்க பெற்றோர்கள். குழந்தைகள் பல விஷயத்தில் தேடுதுங்க, வியாபாரத்தில் தேடுறாங்க, பணத்தில் தேடுறாங்க, டூர் போய் தேடுறாங்க, மது போதைக்கு அடிமையாகி தேடுறார்கள். நிறைய நியாயம் எல்லாம் படுத்துவாங்க. நான் கொஞ்சம் தானே குடிக்கிறேன், வைன் தானே குடிக்கிறேன், இல்லை இத்தினூண்டு எப்படாவது ஒரு பார்ட்டி வருஷத்துக்கு ஒரு தடவை தானே குடிக்கிறேன். நியாயம் நிறையா இருக்குது. பட் அதில் இல்லை. Praise the Lord. இது சாத்தான் இதெல்லாம் ஒளிச்சு வச்சிருக்கான். இது இருக்கிற இடம் எங்க? ஆண்டவரிடம். எசாயா 61:10.
ஆண்டவரில் நான் பெருமகிழ்ச்சி அடைவேன், என் கடவுளில் என் உள்ளம் பூரிப்படையும். மலர் மாலை அணிந்த மணமகன் போலும் நகைகளால் அழகுபடுத்தப்பட்ட மணமகள் போலும் விடுதலை என்னும் உடைகளை அவர் எனக்கு உடுத்தினார்.
Praise the Lord.
Praise the Lord.
For he has clothed me with garment of salvation. விடுதலை என்கிற ஆடை அவர் எனக்கு கொடுத்திருக்கிறார். Praise the Lord. கடவுளிடம் மட்டுமே நான் மகிழ்ச்சி தேடுவேன். கடவுளிடம் மட்டுமே மகிழ்ச்சி. அதை தேடினா உங்கள் மகிழ்ச்சி, நீங்கள் மகிழ்ச்சி தேட வேண்டியது எங்கே? கடவுளிடம். Praise the Lord. அது எப்படி தேடுறது? மகிழ்ச்சி எப்படி வரும்? ஃபஸ்ட்டு மகிழ்ச்சிக்கு இன்னொரு பேர் என்ன? அதான் மகிழ்ச்சி அடையாமல் இருப்பதுக்கு காரணம் என்ன? நமக்கு மகிழ்ச்சி அனுபவப்படாமல் இருக்கிற காரணம், நம்ம இந்த மது போதையில் பார்க்குவோம், இல்லை டூர் போய் பார்க்குவோம், பணம் நிறையா செலவாக்கி பார்க்குவோம், நிறையா சொந்தக்காரங்களெல்லாம் உட்காந்து ஒரு கெட் டுகெதரா என்ன இல்லையா, கெட் டுகெதர் தமாஷையெல்லாம் பேசுவோம், ஜோக்கு சொல்லி அந்த பக்கம் சொல்லி இந்த பக்கம் சொல்லி அதெல்லாம் சொல்லிவிட்டு நீங்கள் தனியாக உங்களை ஒரு கேள்வி கேளுங்க, நான் உண்மையாகவே மகிழ்ச்சியாக இருக்கிறேன்னான்னு கேட்டால் உங்களையே அறியாமல் உள்ளுக்குள் ஒரு சங்கடம். அப்புறம் அடுத்த நாள் தோணும் இதெல்லாம் வேண்டாமல் இருந்துச்சு எதுக்கு? Praise the Lord. அது சங்கடத்தில் மாறும். இது ஏதோ ஒன்று தப்பு தவறி சங்கடம் இல்லாமல் மாறிச்சுன்னா அந்த கூட்டம் கூடினாலே சங்கடமாக தான் மாறும். ஒரு ஆளுக்கு மகிழ்ச்சியாக இருந்தால் இன்னொரு ஆளுக்கு அது சங்கடமாக இருக்கும். Praise the Lord. ஏன்னா உண்மையான மகிழ்ச்சியெல்லாம் அங்கே இல்லை. மனுஷன் அதை தேடிட்டே இருக்கிறான். Praise the Lord. அம்மா மாதாவும் லூக்கா 1:47 நான் என் கடவுளில் ஆனந்தம் கொள்கிறேன். Praise the Lord. I rejoice in my Lord God my Saviour. என் இரட்சகனான கடவுளில் நான் மகிழ்ச்சி கொள்கிறேன். Praise the Lord. Hallelujah. Praise the Lord. அப்போ இது நிறைய விஷயம் தான். ஒருவேளை நமக்கு நம்ம தோணும் எனக்கு கடமாக இருக்கிறனால தான் எனக்கு மகிழ்ச்சி இல்லை, இல்லை பொண்ணு கல்யாணம் நடக்கலை, பையன் கல்யாணம் நடக்காதனால தான் மகிழ்ச்சி இல்லை, அதெல்லாம் நடந்துருச்சுன்னா சரியாயிரும், சொந்த வீடு இல்லாததுனால தான் மகிழ்ச்சி இல்லை, அது வந்துருச்சுன்னா சரியாயிரும், எனக்கு வியாதி இருக்கிறனால தான் மகிழ்ச்சி இல்லை, இதெல்லாம் சாத்தான் கொடுத்து வச்சுருக்குது. இதெல்லாம் தேவையில்லை. ஏது சூழ்நிலையிலையும் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. Praise the Lord. உப்பு நாக்கில் வச்சு பார்த்துருக்கீங்களா? நீங்கள் இங்கே இந்தியாவில் இப்போ கோயம்புத்தூருக்குள்ளே இங்கே உப்பு நாக்கில் வச்சாலும் அது உப்பு கரைக்கும் இல்லையா? உப்பு டேஸ்ட் உப்பாக தான் இருக்கும். Praise the Lord. Hallelujah. அப்போ அது அமெரிக்காவில் போனாலும் அந்த உப்புக்கு உப்பு தான். அதே மாதிரி தீ இங்கே தொட்டாலும் சுடும், எங்கே தொட்டாலும் சுடும். Praise the Lord. அப்போ மகிழ்ச்சி அது வேறு எதில் தேடினாலும் கிடைக்காது, அதெல்லாம் பொய்யானது. எங்கே மகிழ்ச்சியோட தன்மை எங்கே இருக்குது? கடவுளிடம் மட்டுமே உள்ளது. Praise the Lord. Hallelujah. அப்போ இந்த மகிழ்ச்சி கடவுளிடம் மட்டுமே தேடணும். இந்த மகிழ்ச்சியோட தன்மையை அனுபவிக்காமல் விடுவதற்கு ஒரு பொருள் இருக்குது. கடவுளிடமிருந்து நம்ம தேட முடியாத காரணம். இங்கே வந்தாலும் உங்களுக்கு அந்த மகிழ்ச்சி அனுபவப்படலை. அது தெரியணும்னா முதல்ல உங்களுக்கு ரட்சிப்பு என்னன்னு தெரியணும். சால்வேஷன்.
அதான் ஏசாயா 61:10 நான் என் கடவுளிடம் ஆனந்தம் கொள்கிறேன், ஏன்னா அவர் ரட்சிப்பின் விடுதலையின் ஆடை எனக்கு கொடுத்திருக்கிறார் இல்லையா? அந்த விடுதலை என்ன? சால்வேஷன், ரட்சிப்பு என்ன? நீங்கள் ரட்சிக்கப்பட்டீங்களான்னு கேட்டால் எப்போ ரட்சிக்கப்படுறோம்? நம்ம ஞானஸ்தானம் சமயத்தில் ரட்சிக்கப்படுறோம் இல்லையா? ஞானஸ்தானம் தான் ரட்சிப்பு. இப்போ ரட்சிப்பு என்ன? என்ன ரட்சிப்பு? அதுக்கு முன்னாடியும் ஞானஸ்தானத்துக்கு அப்புறம் வித்தியாசம் என்ன? அது சொல்லுங்கள். ரட்சிப்பு என்ன? இதை நீங்கள் தெரிஞ்சு உங்களுக்காக இல்லை நீங்கள் இது கேட்கறது, அநேகம் பேருக்கு சொல்லணும். அது உங்களுக்கு கொடுத்த கடமை. எல்லாருக்கும் கொடுத்த கடமை என்ன? உலகமெல்லாம் சென்று நற்செய்தி அறிவிக்கணும்னு சொன்னால் நீங்கள் இருக்கிற இடம் தான் உங்கள் உலகம். ஒருத்தர் வந்து உங்கள்கிட்ட கேட்குறாங்க, இல்லை ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சது ஒருத்தர்கிட்ட பேசுறதுக்கு, நீங்கள் ஊரெல்லாம் போய் சொல்ல வேண்டிய தேவையில்லை. உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் மாதத்துக்கு ஒருத்தருக்கு இயேசுவை தெரியப்படுத்துங்க, வாரத்துக்கு ஒருத்தரை தெரியப்படுத்துங்க. முதல்ல மாதத்துக்கு, வாரத்துக்கு. Praise the Lord. இது முதல்ல தெரிஞ்சிருக்கணும். உங்கள் ஒவ்வொருத்தருக்கும் கடமை. அது நீங்கள் செஞ்சீங்கனாலே இந்த உலகத்தில் வாழ்வதற்கு என்னெல்லாம் உங்களுக்கு தேவையோ அதெல்லாம் கடவுள் அப்படி வாரி கூறி கொட்டி தருவார். அது கேரண்டி நான் சொல்கிறேன். இது ஒரு சீக்ரெட் எழுதி வச்சுக்கணுங்க, இது ஒரு டிப்ஸாக வச்சுக்கணுங்க. இயேசுவை அறிவிக்கிறதுக்கு நீங்கள் முன்னாடி வந்தீங்கன்னா நீங்கள் எதுவும் கேட்க வேண்டாம். நற்கருணை ஆண்டவர் இங்கே இருக்கிறார், அவரது மனசு எனக்கு தெரியும், அது தெரிஞ்சு நான் சொல்கிறேன். நீங்கள் வேறு எதுவுமே கேட்க வேண்டாம். நீங்கள் அதுக்காக டைம் வேஸ்ட், நீங்கள் கேட்குறதெல்லாம் டைம் வேஸ்ட், கேட்காதீங்க. வாரி கோரி தருவார், போதும்னு சொல்கிற அளவுக்கு தருவார். எதுக்கு இவ்வளவு, எனக்கு எங்கே பிடிப்பேன், தாங்க முடியலையே, அப்படி தருவார். நீங்கள் என்ன செய்யணும்? ஒருத்தர் கேட்குறாரு, இயேசுவே தெரியாது, இதை தெரிஞ்சுக்கணுங்க. அதுக்கப்புறம் இதுதான் முதல்ல கற்றுக்கணும். நீங்கள் ஒருத்தர் வர்றாரு உங்ககிட்ட, இது தெரிஞ்சிச்சுன்னா அது போதும். எப்படி இயேசுவை இப்போ பரிசுத்தாவே அப்படியே எனக்கு கரெக்டாக தெரியுது, ட்ராக் அப்படியே மாற்றி விடுது. அப்போ இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட வேண்டிய விஷயம். ஏன்னா உங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும். போய் வாக்குவாதம்லாம் பண்ணுறது இல்லை. உங்களை கேட்டால் அவங்க நம்பிக்கைக்கு வரணும். நம்பிக்கைக்கு வர வைக்க முடியுமா? இயேசுவையே தெரியாது, எப்படி தெரியப்படுத்துவீங்க? எந்திரிச்சு சொல்லுங்கள். எந்திரிங்க யாராவது ஒரு 3 பேர் கை தூக்குங்க. 3 பேர். எஸ், எந்திரிச்சு சொல்லுங்கள். அனுபவத்தினால் சொல்லுவேங்க. அனுபவம் உங்களுக்கு அனுபவம் கிடைச்சா அதை விட நிறைய அனுபவம் அவங்களுக்கும் இருக்கும். அதே சேம் அனுபவம். நான் சொன்னல, கடவுள் பாவிகளுக்கும் நீதிமானுக்கும் ஒரே மாதிரி தான் வெயிலும் மழையும் கொடுக்குறார் இல்லையா? அனுபவம் மட்டும் பத்தாது. அது இதை விட பெரிய விஷயம் எனக்கு நடந்திருக்கு. நீங்கள் சொல்கிறீங்க எனக்கு 10 லட்ச ரூபா கடன் தீர்ந்துச்சுன்னு, அவன் சொல்லுவான் 50 லட்ச ரூபா கடன் எனக்கு தீர்ந்துருக்குன்னு சொல்லுவான். அவங்களுக்கு மைண்டில் ஏறணும் இல்லையா? அது சொல்லுங்கள். இப்போ ஒருத்தர் வர்றாரு, ஃபஸ்ட்டு உங்களுக்கு வர்றது பயம்தான். நான் சொன்னால் மதம் மாற்றுறாங்களான்னு நினச்சிக்கிடுவாங்க. அதுக்கு விவேகம் கடவுள் கொடுத்துருக்கிறார். மதம் மாற்றாமல் அது அவங்களுக்கு அப்படியெல்லாம் தோணக்கூடாது. சாத்தான் நீங்கள் என்ன பேசுகிறீங்களோ அதுக்கு 4 மடங்கு சாத்தான் அங்கேருந்து பேசிக்கிட்டே இருப்பான். Praise the Lord. ஒரு ஆளை கடவுள்கிட்ட கொண்டு வர்றதுக்கு, கடவுளை தெரியப்படுத்துவதற்கு நீங்கள் பேசும்போது அதே போல் அந்த பக்கம் இருந்து சாத்தான் நோ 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 நோன்னு சொல்லிகிட்டு இருப்பான். கேட்குற ஆளுக்கு ஆக்டிவாக பேசுங்க, அது கடவுள் பார்க்க ஒரு ஆர்வம், இவங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆசைப்படுறாங்க இவங்க. அப்போ என்னென்னா உங்களுக்கு அந்த முத்திரை கொடுக்கப்படும், பவர் கொடுக்கப்படும். கடவுள் வேலை செய்கிறதுக்கு ஆசை உள்ளவங்களுக்கு தான் கொடுக்கும். இது கடவுள் முன்னாடி இந்த பொசிஷன்லாம் கிடையாது, பணக்காரங்க ஏழை இல்லை, கடவுள் முன்னாடி பெரிய ஆளாரு, என் வேலை யார் செய்கிறா? Praise the Lord. அதை எல்லாரும் செய்யணும். அதனால தான் நான் சொல்கிற உங்கள் ஒரு கூட்டம் அமைக்கணும். எங்கள் ஒவ்வொருத்தர் ஒரு 10 பேராவது கூட்டம் அமைச்சு நீங்கள் கடவுளை பற்றி சொல்லணும். அதில் ஒருத்தர் வெளியில் ஆள் வருவாங்க, அவங்களுக்கு சொல்லி கொடுக்கணும் இயேசு யாருன்னு. Praise the Lord. Hallelujah. தெரியணும்னு ஆசை இருக்கா? ஆசை இருக்கா? இல்லை நம்ம வேலை, நம்ம காலம், இங்கே எத்தனை காலம் நமக்கு தேவையான எல்லாம் கிடச்சி நம்ம போயிட்டே இருக்கலாம், அவ்வளோதான். ஜோசப் எப்போன்னு சொல்லுவார், யூஸ் அண்ட் த்ரோ கிளாஸ். கடவுள் அது கொடுப்பார், யூஸ் பண்ணிவிட்டு கடவுளை போட்டு அப்படி போயிட்டே இருக்கணும். அது இல்லை, அதுக்காக இல்லை நம்ம படைக்கப்பட்டது, இயேசுவை அறிவிப்பதற்காக. இயேசுவை அறிவித்தால் உங்கள் பொசிஷன் அப்படியே மாறிடும். உங்கள் பொசிஷன் எல்லாம் இதெல்லாம் இருக்காது, நீங்களாகவே இருக்க மாட்டீங்க. உங்களுக்கே தெரியும் யாரோ புஷ் பண்ணி விடுறது, பிடிச்சி வைக்கிறது. ஹalleluya. ஏன்னா நேற்று நான் என்னோட ஷூ போட்டு வந்தபோது என் பையன்கிட்ட கொடுத்தேன். அவுத்து, டே இதில் என்னமோ லைட்டாக என்னமோ குத்துற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி கொடுத்தேன். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் இவன் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னால், காலு காயமாகலையாப்பா அப்படின்னு கேட்டான். இவ்வளோ பெரிய முள், அது எனக்கு வீடியோ அனுப்பி விட்டான். அப்போ இவன் எனக்கு ஒரு, நான் சொன்னேன் ஃபஸ்ட்டு ஒரு மெசேஜ் சொன்னேன், எது 43:2. அப்புறம் அதுக்கப்புறம் நான் இன்னொரு மெசேஜ் அனுப்பினேன், எசேக்கியேல் 28:24 வாசிங்க. பெரிய இவ்வளோ பெரிய முள்.
இஸ்ரேல் நாட்டினருக்கும் அவர்களை வன்னெஞ்சுடன் நடத்திய அண்டை நாட்டினர் இனிமேல் காலில் குத்தும் முள்ளாகவும் வதைத்து வலி கொடுக்கும் நெடுஞ்சிலாகவும் இருக்க மாட்டார்.
Praise the Lord. நம்ம குத்தாது. 43:2ன்னா நீ தீயில் நடந்தாலும் உன்னை தீ உன்னை சுடாது, தண்ணீர் போனாலும் முழுகடிக்காது. Praise the Lord. அது ஆறு கடவுளின் வேலை செய்கிறவர்கள். அப்போ அதுக்கு நம்ம தயாராகணும். இப்போ ஒருத்தர் வந்து இங்கே நிற்கிறாங்க, உங்கள்கிட்ட கேட்குறாங்க இயேசுவை பற்றி சொல்லுன்னா என்ன சொல்லுவீங்க? இது தெரிஞ்சுக்கிடுங்க ஃபஸ்ட்டு, அது தெரியணும். இதெல்லாம் முதல்ல நமக்கு நம்ம கடமை என்னன்னே தெரியாது. நம்ம ஒரு ஆஃபீஸுக்கு போகிறோம், அது எனக்கு என்ன டியூட்டினே தெரியலன்னு நீங்கள் எப்படி வேலை செய்வீங்க? ஒரு டியூட்டி அலாட்மெண்ட் இருக்கும் இல்லையா? உங்களை அப்பாயின்மெண்ட் கிடச்சிருச்சு, ஃபஸ்ட்டு உங்களுக்கு டியூட்டி அலாட் பண்ணலன்னு நீங்கள் என்ன போய் செய்வீங்க? Praise the Lord. இந்த உலகத்துக்கு நம்ம அப்பாயிண்ட் ஆகி வந்திருக்கோம், பர்மனெண்ட் இல்லை, இங்கே அப்பாயிண்ட் ஆகிருக்கோம். What is our duty? இயேசுவை பிறருக்கு அறிவிப்பது. அதுக்கு கடவுளை சார்ந்து இருக்கணும். அதுக்கு என்ன செய்வீங்க? Praise the Lord. அப்போ ரட்சிப்புன்னு ஒரு கேள்வி, அது பாக்கி. இன்னைக்கு ரட்சிப்புன்னா என்ன? நீங்கள் ரட்சிக்கப்பட்டீர்களா? நான் கேட்குறேன் உங்ககிட்ட, ரட்சிக்கப்பட்டீர்களா சொல்லுங்க. ரட்சிக்கப்பட்டீர்களா? இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்கள் லைஃப் மாறிடும். நான் சொல்கிறேன், என்ன ரட்சிப்பு சொல்லுங்கள் நீங்களே. ஜென்ம பாவத்திலிருந்து விடுதலை. அப்புறம் ஜென்ம பாவத்திலிருந்து விடுதலை மட்டுமா? ஜென்ம பாவம் என்னன்னு தெரியுமா? இல்லை, அதில் இல்லை. ரட்சிக்கப்பட்டீர்களான்னு கேட்டால் அதெல்லாம் சொன்னால் உங்களுக்கு புரியாது, அவங்களுக்கெல்லாம் புரியாது. Praise the Lord. Freedom from eternal punishment அப்படின்னா நித்திய தண்டனையிலிருந்து விடுதல். ஃபஸ்ட்டு மூணு விஷயம் இருக்குது. Freedom from the fruit of sin second ஞாபகம் வச்சுக்கணும். அப்படின்னா பாவத்தின் பலத்திலிருந்து விடுதல். Praise the Lord. பாவத்தோட பலம் என்ன? பாவம் செய்தா என்னெல்லாம் பலம் நீங்கள் வெளியில் கொண்டு வரும்? இது பாவத்தோது மரம், இது பாவம் இல்லாத மரம் கொடுக்குற பலம் என்ன? கலாத்தியர் 5:19, 20, 21 வாசிங்க.
ஊனியல்பின் செயல்கள் யாவருக்கும் தெளிவாய் தெரியும். அவை பரத்தமை, கெட்ட நடத்தை, காமவெறி, சிலை வழிபாடு, பில்லி சூன்யம், பகைமை, சண்டை சச்சரவு, பொறாமை, சீற்றம், கட்சி மனப்பான்மை, பிரிவினை, பிளவு, அழுக்காறு, குடிவெறி, களியாட்டம் முதலியவை ஆகும்.
Praise the Lord. இதிலிருந்து விடுதல். ஆனாலும் ஞானஸ்தானத்துக்கு எடுத்ததுக்கப்புறம் இதை நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன்னு சொன்னால் நீங்கள் விடுதல் கிடைக்கப்பட்டவர்கள். Praise the Lord. நான் சொன்ன புரியுதா? உங்களுக்கு விடுதல், நான் சொன்ன மாதிரியே விடுதல் கிடைக்கப்பட்டது. நீங்கள் எந்திரிச்சு வரலாம். சேத்துக்குள்ளே கிடக்குறீங்க, அப்போ உங்களுக்கு கடவுள் ஒரு கயிறை போட்டு கொடுத்துருக்கா, இதை பிடிச்சி நீ எந்திரிச்சு வா. ஆனால் நம்ம எந்திரிக்க மாட்டோம், அப்படியே படுத்துக்கிட்டு சேத்துல உருண்டுட்டு இருக்கோம். விடுதல் கிடச்சிருச்சு. கயிறு இல்லாதவங்கனால எந்திரிக்க வர முடியாது, பிடிச்சி எந்திரிக்க முடியாது. உங்களுக்கு கடவுள் போட்டு கொடுத்துட்டார், அதில் எந்திரிச்சு வரலாம். அதுக்கு தான் ஜபம்னு சொல்கிறது. அப்போ விடுதல். ஞானஸ்தானம் எடுத்தவர்கள் நீங்கள் நினச்சா இனிமேல் போய் பேசாமல் இருக்க முடியும். குடிப்பழக்கத்திலிருந்து உங்களுக்கு விடுதல் உண்டு, முடியாதுன்னு இல்லை. இதுக்கு முன்னாடி ஞானஸ்தானம் இல்லாதவர்களுக்கு அது முடியாது தான், அடிமை தான், மன்னிக்க முடியாதது தான். Praise the Lord. கெட்ட வார்த்தை பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க, விட முடியாது. ஆனால் ஞானஸ்தானம் எடுத்தவர்களுக்கு எல்லா பாவ அடிமைத்தனத்திலிருந்து விடுதல் உண்டு. மூணாவது, சாத்தானின் அடிமைத்தனத்திலிருந்து, சாத்தானின் உங்கள் மீது உள்ள பவர், வல்லமையிலிருந்து உங்களுக்கு விடுதல். மூணு விஷயம். சாத்தான் உங்களை தொட முடியாது. சாத்தான் உங்களை பொறுத்த வரைக்கும் தோல்வி அடையப்பட்டவன். ரட்சிக்கப்படாதவர்களுக்கு சாத்தான் தோல்வி அடையாதவன் அவங்களுக்கு. புரியுதா? ஏன்னா உங்களுக்காக கடவுள் அவனை தோல்வி அடைய செய்தார் இயேசு கிறிஸ்து சிலுவையில்.
அந்த பரிகாரம் உங்களுக்காக செய்யப்பட்டது. அப்போ விடுதல்னா 3: நித்திய தண்டனையிலிருந்து உங்களுக்கு விடுதல், பாவத்தின் பலத்திலிருந்து உங்களுக்கு விடுதல். நீங்கள் பாவத்தின் பலன் கொடுக்க மாட்டீர்கள். ஞானஸ்தானம் எடுத்தவர்கள் நீங்கள் முயற்சி எடுத்தால் போதும், எல்லா பாவ அடிமைத்திலிருந்து இங்கே விடுவிக்க முடியும். சோம்பேறித்தனத்திலிருந்து உங்களுக்கு நீங்கள் ஆசைப்பட்டால் மட்டும் போதும், ஜபிச்சா போதும், விடுதல் கிடைக்கும். அங்கே விடுதல் கிடைக்காது. Praise the Lord. அதேபோல் சாத்தான் உங்களை தோல்வி அடைய செய்ய மாட்டான். சாத்தான் உங்களிடம் தோல்வி அடைவான். Praise the Lord. ஏன்னா ஒரு இடத்துல பிரச்சனை சாத்தான் கொண்டு வர்றான்னா அங்கிருந்து நீங்கள் தப்பிச்சு வந்துடலாம். ஏன்னா வசனம் உங்களுக்கு இருக்குது, விட்டுட்டு போ, என்னவோ செய்யட்டும், அதான். Praise the Lord. அப்போ இதில் எப்படி இந்த விஷயங்களை கடவுள் எப்படி நம்ம சொல்லி வைக்க முடியும்? அடுத்தவங்களுக்கு எப்படி ஈஸியான மெத்தேட் என்ன? பிறருக்கு ஒருத்தர் உங்கள்கிட்ட வர்றாங்க, அவங்களுக்கு இயேசுவை பற்றி, இயேசுவோது சப்ஜெக்டுக்கு வரணும். சீடர்களெல்லாம் எப்படி செஞ்சாங்க? இயேசுவை பற்றி அறிவிப்பது எப்படி? ஒருத்தருக்கு சொல்லிக் கொடுக்கணும்னா எப்படி அறிவிக்க முடியும்? நேரடியாக இயேசு இதுதான் இப்படித்தான் அப்படின்னு சொன்னால் எல்லாம் அவனுக்கு புரியுமா? சீடர்கள் எப்படி அறிவித்தார்கள்? உடனடியாக சீடர்னால 1000 பேர் 5000 பேரை கூட்டம்லாம் சேர்த்த முடியல. இயேசு கிறிஸ்துவும் எத்தனை பேரை சேர்த்தினார்? முதல்ல இறை வார்த்தை சொல்கிறதுக்கு 2 பேர் 3 பேர் 12 பேர் ஆச்சு. அப்புறம் இப்படி ஜாஸ்தியாச்சு, அவ்வளோதான். எப்படி சொல்லலாம்? நான் சொல்கிற புரியுதா? இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இதெல்லாம் எங்காவது எழுதி வைங்க. நமக்கு கடமை இருக்குது, கடவுளை அனுப்புவார் கண்டிப்பாக உங்கள்கிட்ட. உங்கள் குடும்பத்திலேயே யாராவது அனுப்புவாங்க, வீட்டுக்கு பக்கத்தில் சொல்லுவாங்க. அவங்கள நிற்க வச்சு நீங்கள் பேசும்போது அது அவங்களுக்கு படணும். எப்படின்னா, முதலில் இந்த உலகத்தின் பாவத்தை பற்றி சொல்லணும். Praise the Lord. சொல்கிறதுக்கான ஈஸியான வழி இதை வச்சே தொடங்குங்க. எப்படின்னா சொல்கிறதுக்கு நிறைய வழி இருக்க, பரிசுத்தாவி கொடுக்கறது தான். இந்த உலகத்தில் மகிழ்ச்சியும் அமைதியும் எல்லா மனுஷனும் அதோது தேடலில் தான் இருக்கான். மகிழ்ச்சி அமைதிக்கான தேடலில் தான் எல்லாரும் இருக்கிறான். எல்லாரிடமும் குறைவாக இருக்கிறது அதுதான். ஞானஸ்தானம் எடுத்தவர்கள் இல்லை. உங்கள்கிட்ட ஞானஸ்தானம் எடுத்தவர்களின் குறைவு இருக்குன்னா நம்ம சோம்பேறித்தனமாக அதை புரிந்து கொள்ளவில்லை. மகிழ்ச்சி காண வேண்டியது கடவுளிடம், அது இல்லை. அப்போ மகிழ்ச்சி அமைதி இருக்காது அவங்களுக்கு. மகிழ்ச்சி அமைதி இருக்காததுக்கு காரணம் நம்ம எல்லாரும் பாவத்தில் இருக்கிறோம்ங்கிற உணர்வு அவங்களுக்கு கொடுக்கணும். நான் என்ன பாவம் செய்தேன்னு சொன்னால் அப்போ சொல்லுவான், நான்லாம் ஒரு பெரிய பாவம் எல்லாம் செய்யலை. அப்போ பாவம் என்னன்னு அவருக்கு தெரியாது. Praise the Lord. பாவம் எத்தனை வழியாக நமக்குள் வருது? 3 இல்லை 4 வழியாக பாவம் வரும். ஒன்று செயலால் வர்ற பாவம். செயல் திருடுறது, கெட்ட வார்த்தை பேசுறது, அதே மாதிரி பொய் பேசுறது, செயல் ஆள் வர்ற பாவம். இன்னொன்று செயல் செய்ய மாட்டோம், மனசுக்குள் எண்ணத்தினால் வர்ற பாவம் இருக்குது. எண்ணத்தினால் வர்ற பாவம் என்ன? எண்ணம், கோபம் வரும். அதே போல் மற்ற உங்கள் பொருள் மீது ஆசை, இச்சா சக்தியோட பெண்களை காண்பது, மனசில் நினைக்கிறது இவன் முட்டாள்னு, Praise the Lord. நான் பெரியவன் அப்படின்னு நினைச்சாலே அது பாவம்தான். அப்போது நினைவால் பாவம் வரும். இது எல்லாரும் சொல்கிறேன், இது பாவத்திலிருந்து விடுதல் கிடைப்பதுக்கு இதெல்லாம் பச்சாத்தபிக்கணும். Praise the Lord. மூணாவது, நம்மளை அறியாமலேயே நமக்கு பாவம் வரும். அதான் 7:15, ரோமா 7:15. 7:15 பவுலடியார் என்ன சொல்கிறார்? நான் தீமை செய்ய விரும்பாவிட்டாலும் அதை நான் செய்கிறேன், நன்மை செய்யறதுக்கு என்னால் செய்ய முடியவில்லை. Praise the Lord. என்னை அறியாமலேயே, என் கண்ட்ரோல் இல்லை. ஹீரோதரசர் ஸ்நாபக அருளப்பரை கொல்றதுக்கு அவருக்கு ஆசை இல்லை. ஆக்சுவலாக அவர் அவருக்கு ஃபேன், அவரை ரொம்ப பிடிக்கும் இல்லையா? ஆனால் அவர் விரும்பாமலேயே கழுத்தை வெட்டினார் இல்லையா? அப்போ விரும்பாத விஷயத்தை செய்வது, அது காரணம் என்னென்னா, ஒரு தடவை பாவம் செய்தால் அவன் பாவத்துக்கு அடிமை. யோவான் 8:34. ஒரு தடவை பாவம் செய்தால் அவங்க பாவத்துக்கு அடிமை, அது அறியாமல் பாவம் செய்வார்கள். நாலாவது தான் பெரிய பாவம், நன்மையால் நம்ம நன்மை செய்து ஏற்படுற பாவம். நன்மை நமக்கு தோணும், நன்மை செய்கிறோன்னு நன்மையால் ஏற்படுற பாவம். கோவிலுக்கு அரிசி வாங்கி கொடுக்குறோம், அது மாதிரி டொனேஷன் கொடுக்குறோம். டொனேஷன் கொடுத்து போட்டு அங்கே ஃபாதர் ரீடு பண்ணும்போது கவனிக்குவாங்க, என் பேர் சொன்னாங்களா சொல்லியா? நான் 50,000 கொடுத்தேன், 25,000 கொடுத்தவன் பேர் முதல்ல சொல்லிட்டாங்க. ஃபாதர்கிட்ட சண்டைக்கு போவாங்க, இல்லை சொல்லி காமிப்பாங்க, அடுத்த தடவை கொடுக்க மாட்டாங்க. Praise the Lord. எதிர்பார்ப்பு. ஹல்லேலூயா. அப்போ அது பெரிய பாவம். அப்போ இந்த பாவம் எப்படி பாவத்துக்கு நம்ம அடிமையாக இருக்கிறோம், இது சொல்லணும். பாவத்துக்கு அடிமையாக இருக்கும்போது என்னாகும்னா, நம்ம சொல்லணும், நம்மெல்லாம் பாபியாக இருக்கும்போது பாவத்தினால் ஆத்மா என்ன நிலைக்கு இருக்கும்? மரித்த நிலையில் உண்டாகும். மனிதனுக்கு மட்டும்தான் ரெண்டு உயிர், ஒன்று உடலும் ஆத்மாவும். ஆத்மாவில் தான் நம்ம மகிழ்ச்சி அடைய முடியும். Praise the Lord. நான் சொல்கிற புரியுதா? ஆத்மாவில் தான் நம்ம மகிழ்ச்சி அடைய முடியும். ஆத்மா மரித்த நிலையில் இருக்குது. அப்போ நம்ம என்னாகும்? மகிழ்ச்சியும் அமைதியும் அனுபவிக்க முடியாது. அடுத்தது அவங்ககிட்ட சொல்ல வேண்டிய விஷயம், இயேசு கிறிஸ்து இந்த உலகில் வந்தது பாவிகளுக்காகத்தான் வந்தார். மத்தேயு 9:13. பாவிகளை அன்பு செய்கிற கடவுள் ஒருத்தர் மட்டும்தான் இருக்கார். அப்படித்தான் இயேசு கிறிஸ்துவை பிக்சருக்கு கொண்டு வரணும். பாவிகளை எல்லாரும் வெறுக்குவார்கள். நம்ம எல்லாம் மறைத்து வைத்திருக்கிறோம். நம்ம செய்த பாவம் வெளியில் தெரிந்தால் நம்மளை வெறுக்குவார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்து நம்மளை அன்பு செய்கிறார். அப்போது இந்த அடிமைத்தனத்திலிருந்து நமக்கு ரட்சிப்பு கிடைக்கணும்னால், இந்த உலகத்தில் பாவத்துக்கு மன்னிப்பு கிடைக்கணும்னா இந்த உலகத்தில் ஆறு நாளையும் முடியாது. இது சொல்லணும். அது திருத்தூதர் பணிகள் 4:12. வேறொரு நாமத்துக்கும் ரட்சிப்பு இல்லை. இயேசு இல்லாமல் வேறொரு நாமத்துக்கும் ரட்சிப்பு இல்லை. இந்த உலகத்தில் மனித குலத்துக்கு வேற ரட்சிப்பே இல்லை. Praise the Lord. Hallelujah.
அப்புறம் அதுக்கப்புறம் சிம்பிளாக திருத்தூதர் பணிகள் 16:31, இயேசு மீது நீ நம்பிக்கை கொள், அன்பு செய், மதம் மாற வேண்டாம், நீ அன்பு செய், நீயும் உன் குடும்பமும் ரட்சிக்கப்படும். ரட்சிக்கப்படும்னா அந்த ரட்சிப்பு என்ன? பாவத்தோது தண்டனையிலிருந்து உனக்கு விடுதல், சாத்தானின் செயல்கள் உன்னை கட்டுப்படுத்தாது, பாவ பலங்கள் இருக்காது, உனக்கு குடிப்பழக்கம் விட்டு போகும், குற்றம் சொல்கிறது, பொறாமைப்படுவது அதெல்லாம் விட்டு போகும். அப்போ நீயும் உன் குடும்பமும் ரட்சிக்கப்படும். அப்போ அவன் கேட்குவான். அப்போ அது கூட நீங்கள் சொல்ல வேண்டியது ரோமா 10:9, இயேசு கடவுளின்னு வாயால் அறிக்கையிட்டு இதயத்தில் நம்பணும், மரித்தோரிலிருந்து கடவுள் அவரை உயர்க்க செய்தார்னு நம்பினால் நீ ரட்சிக்கப்படுவாய். அத்தனையும் சொல்லும்போது இதெல்லாம் எங்கே பார்த்து சொல்கிறீங்க? பைபிளை பார்த்தானே சொல்கிறீங்க. அப்போ இந்த பைபிள் எங்ககிட்டையும் நிறைய புஸ்தகம்லாம் இருக்குல்ல, அதில் பல விதத்தில் எழுதி வச்சுருக்கல்ல. அப்போ நீங்கள் என்ன சொல்லுவீங்க? அதுக்கு என்ன பதில் சொல்லுவீங்க? இத்தனை சொல்லும்போது நீங்கள் பைபிளை காமிச்சு தான் இதெல்லாம் சொல்லணும் இல்லையா? நான் முதவே சொன்னேன், இது சீடர்கள் கிளாஸு. அப்போ அவங்க சொல்லுவாங்க, எங்கள் புஸ்தகத்துலேயும் நிறைய இதே மாதிரியெல்லாம் நிறைய விஷயம் இது வேறுபட்ட விஷயங்கள்லாம் எழுதி வச்சிருக்கு. கங்கையில் போய் குளித்தா போதும், அங்கே குளித்தா போதும், இல்லை ஏகாதசி அன்னைக்கு சத்தா நாங்கள் நேராக சொர்க்கத்துக்கு போவோம், அப்படியெல்லாம் எழுதியிருக்கு, எங்களுக்கெல்லாம் இருக்கே. அப்போ இதை எப்படி நாங்கள் நம்புறது? அப்போ என்ன சொல்லுவீங்க? அதுக்கு பதில் என்ன சொல்லுவீங்க? சொல்லுங்கள், யாராச்சும் ஒரு ஆள் சொல்லுங்கள், இதுக்கு என்ன பதில் சொல்லுவீங்க? இவ்வளவு ஒருத்தன் இவ்வளவு விஷயம் நீங்கள் சொன்னதெல்லாம் பொறுமையாக கேட்டுட்டானா அவன் அதுக்கு தகுதி உள்ளவன். நீங்கள் இன்னி சொல்ல போகிற விஷயத்துக்கு தகுதி உள்ளவன். இதை பாதியிலே நிறுத்திட்டானா முத்துக்களை போட்டு பிரயோஜனம் இல்லை. Praise the Lord. ஜெபிக்கணும். என்ன சொல்லுவீங்க? திருவெளிப்பாடு 1வது அதிகாரம் 3வது வசனம்.
இந்த இறை வாக்குகளை படிப்போரும் இவற்றை கேட்போரும் இந்த நூலில் எழுதியுள்ளவற்றை கடைப்பிடிப்போரும் பேறு பெற்றோர். இதோ காலம் நெருங்கி வந்துவிட்டது.
Praise the Lord. என்ன சொல்லணும்னா, பைபிளை கொடுத்து இல்லை யோவான் அதிகாரத்தை சத்தமாக நீ வாசி. அதில் எத்தனை அதிகாரம் இருக்குது? 21 அதிகாரம் இருக்குது. 21 அதிகாரம் நீ சத்தமாக முழுசாக வாசிச்சேனா உனக்கு உன் வாழ்க்கையில் வித்தியாசம் அடையாளங்கள் கிடைக்கலேனா இந்த புஸ்தகத்தை எனக்கு திருப்பி தந்துரு. Praise the Lord. 24 மணி நேரத்தில் அவன் வாசிச்சானா அவன் வாழ்க்கை மாறும், கேரண்டி. Praise the Lord. அப்போ இதுக்கு நீங்கள் சொல்லலாம், ஹெப்ரியா 4:12 சொல்லணும். இறைவார்த்தை எங்கெல்லாம் போய் அவனுக்கு ஒர்க் பண்ணும்? ஆத்மாவில், உடலில், எலும்பு மஜ்ஜை, அதான் உடல், எலும்பு மஜ்ஜையும் மனதிலும் அவனுக்கு செய்யும். மனதில் ஆத்மாவில் அவன் மகிழ்ச்சி அடைவான், அவனுக்கு சரியான முடிவெடுக்க முடியும், வலி வேதனை வியாதி நீங்கும், இல்லை கடன் இருந்துச்சுன்னா கடன் தீரும், நற்செய்தி அவன் கேட்பான், நல்ல விஷயங்கள் கேட்கப்படும். அதுக்கு முதல்ல உங்களுக்கு நம்பிக்கை வேணும். இதெல்லாம் நடக்குமா? எனக்கே நடக்கிறியே, ஏன்னா நீங்கள் நம்பவில்லை. Praise the Lord. முதல்ல நீங்கள் நம்புங்க, அப்புறம் அவனுக்கு கொடுங்க. Praise the Lord. நான் சொன்ன உங்களுக்கு புரிஞ்சுதா? இத்தனையாவது நீங்கள் சொல்லணும். இது சொல்கிறது கடைசியில் அவங்க கண்டிப்பாக கேள்வி கேட்டாங்கன்னா, இதெல்லாம் நாங்கள் எதுக்கு நம்பணும், எப்படி நம்பணும், எங்கே இருக்குது, உங்கள் புஸ்தகத்தில் இதுக்கு யாரோ எழுதி வச்சாங்க அப்படின்னு. அப்போ நீங்கள் இதை சொல்லுங்கள், சொல்லிட்டு இதை கொடுங்க. ஸ்பாட்டில் வசனம் சொல்லும்போது அது அடையாளங்கள் வழியாக கடவுள் அதை உறுதிப்படுத்துவார்னு எதில் இருக்க 16:20 மார்க் 16:20 எழுதி இருக்குது. அது நடந்தே தீரும். சொல்லுங்கள், உனக்கு என்ன பிரச்சனை, இப்போது எதுக்கு சங்கடப்பட்டிருக்கா, இந்த புக்கு அது பெஸ்ட் என்னென்னா யோவான் வாசிக்க வைங்க, யோவான் ஒரு நற்செய்தி வாசிக்க வைங்க, அதுதான் பெஸ்ட். Praise the Lord. அது வாசித்தா அங்கே ஸ்பாட்டில் கிடைக்கும். அவன் ரட்சிப்புக்கு வந்துடுவான். அவன் பின்னா உங்கள் பின்னாடி கடவுள் பின்னாடியே வந்துடுவான். ஹல்லேலூயா. செய்வீங்களா? இதெல்லாம் செய்வீங்களா? செய்யறதுக்கு முடிவெடுக்கும் போதே உங்கள் குடும்பம் ரட்சிக்கப்படும். Praise the Lord. எடுப்பீங்களா உறுதியாக? மாதத்துக்கு ஒருத்தராவதும் ஃபஸ்ட்டு ஒருத்தர் புறையானத்தாருக்கு இதெல்லாம் சொல்லிக் கொடுங்க. நிம்மதியாக போய் உட்காந்து சொல்லுங்க. Praise the Lord. அது நீங்கள் சொல்லணும். அப்புறம் பாக்கி அது கடவுளோட வேலை. கடவுளுக்கு தேவை இருந்தால் தான் கடவுள் எடுத்துகிட்டு வருவார். ஐயோ நான் சொல்லி எனக்கு தப்பாக போச்சு அப்படியெல்லாம் இல்லை. நீங்கள் உங்கள் வேலையை செய்யுங்க. You are only a messenger. நீங்கள் செய்தியாளர், செய்தியை மட்டும் சொல்லுங்கள். ரிசல்ட்டு கொடுக்க வேண்டியதாரு கடவுள். அதெல்லாம் நீங்கள் பார்க்க வேண்டாம். நான் சொன்னது தப்பாக போச்சா அதெல்லாம் உங்கள் வேலையே இல்லை. நம்ம செய்தியை கொடுங்கள். Praise the Lord. Hallelujah.